ஆரம்பிப்ப நிக- நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி வழக்கமா சொல்ற வில்லு பாட்டுக்கு உண்டான பாட்டை பாடுங்கண்ணே.
ஆஹா, நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்கப்பா. தன்னலத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட.
ஆமா, வந்தருள் வாயினவாணியே.
வந்தருள்வாய் வாணியே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட.
ஆமா, வந்தருள் வாயினவாணியே.
வந்தருள்வாய் வாணியே.
தான தண்டத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
தாளதண்டத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
தான தண்டத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
தாளதண்டத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
வானவம்ப உரிமை தக்க துந்துபியும் மேளத்தோடு.
வானம்மை உரிமை தக்கை கொண்டு மெய்ய மேளத்தோடு.
தன்னடத்தோம் என்று சொல்லியே வெளியினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட.
ஆமா, வந்தருள் வாயினவாணியே.
வந்தருள்வாய் வாணியே. அண்ணே, கடையை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இந்த ஊரை பற்றி கொஞ்சம் பாடுங்கண்ணே. அப்பதான் இந்த ஊரின் பெருமை நன்கு விளங்கும்.
நிச்சயமா, சரியா சொன்னீங்க. ஊரு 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 பொன்னூர் என்று பேரு.
என்று பேரு.
பாரு பாரு பாரு, ஆத்ம கல்யாண முயற்சி நடக்குது பாரு.
நடக்குது பாரு.
குந்த குந்த தவம் செஞ்ச ஊரிது.
ஊரிடு.
திருக்குறளும் சமயசாரமும் எழுதினது
இங்கேதான்.
கர்மங்கள் எல்லாமே கழிந்திடவே பார்ப்புகழும் ஆதிநாதர் ஆலயம் இங்கே.
ஆலயம் இங்கே.
தினமும் சென்று தொழுதிடுவீர், புண்ணிய பேரு பெற்றிடுவீர்.
பெற்றிடுவீர்.
ஒரு
ஊரே ஊரு பொன்னூர் என்றே பேரு. பாரு பாரு பாரு, ஆத்ம கல்யாண முயற்சி நடக்குது பாரு.
கதையை ஆரம்பிக்கலாமாண்ணே?
ஒரு கேள்வியுடன் இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாமாண்ணே?
ஆ, கேளுங்க கேளுங்க.
குந்தகுந்த ஆச்சாரியரின் வாழ்க்கை வரலாற்றை பார்ப்பதற்கு முன்னாடி அவருடைய ஆச்சாரிய பரம்பரை எப்படி ஏற்பட்டதுன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன்பா, கேட்டுங்க. நாம் வாழும் இந்த பரத கண்டத்தில் தீனற்காலம் என்னும் நான்காம் காலத்திலே ரிஷபதேவர் முதல் வர்த்தமான மகாவீரர் வரையிலான இருபத்தி நான்கு தீர்த்தங்கர்கள் தோன்றி எப்போதும் நிலையாக இருக்கும் அறத்தை போற்றி வழிபட்டு பவ்ய ஜீவன்களுக்கும் உபதேசித்தருளினார்கள். வர்த்தமானர் வீடு பேறு பெற்ற நாள் வானறிவுதான் அடைந்த கௌதமதாம்.
வானறிவு
அர்த்தமிக்க பேரறத்தின் வடிவம் தாம் அகில மகா ஜோதியாக மக்கள் கூடி.
அகிலமகா ஜோடியாக மக்கள் கூடி.
கர்த்தரான வீரனவன் பெருமை பாடி கணதரர்கள் முனிவர்கள் பாதம் போற்றி.
கணதரர்கள் முனிவர்கள்.
பாதம் போற்றி.
தத்தமது கரங்களினால் தீபம் ஏற்றி தரணியெல்லாம் தீபாவளி திருநாள் என்றார்.
தரணியெல்லாம் தீபாவளி திருநாள் என்றார். பகவான் மகாவீரர் முக்தி அடைந்த நாளை தான் நாம தீபாவளியாக கொண்டாடுகிறோம்.
ஆமா பகவான் வர்த்தமான மகாவீரருக்கு பின் கௌதம கணதர.